நண்பர்களே, நாம் அனைவரும் எப்போதாவது ஒரு காலத்தில் அனுபவித்திருக்கிறோம். சில உறவினர்களும் அண்டை வீட்டாரும் வெளியில் இனிமையாகவும் நலம் விரும்பிகளாகவும் தோன்றினாலும் பொறாமை பொறாமை அல்லது வஞ்சனையை வளர்த்துக் கொள்கிறார்கள். இந்த மக்கள் வெளியே புன்னகைக்கிறார்கள், ஆனால் உங்கள் முதுகுக்கு பின்னால் விமர்சிக்கிறார்கள். அவர்கள் உங்கள் முன்னேற்றத்தைக் கண்டு பொறாமைப்படுகிறார்கள், உங்கள் பலவீனங்களை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது நல்லது செய்ய முயற்சிக்கும் போது உங்களை முதலில் குறைத்து மதிப்பிட முயற்சிப்பவர்கள் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் என்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். அக்கம்பக்கத்தினர் உங்கள் தவறுகளை பிடித்து அக்கம் பக்கத்தை சுற்றி பரப்ப ஒரு வாய்ப்புக்காக காத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் கேட்கும் பொழுது நான் தான் தவறு செய்தேனா என்று நீங்கள் யோசிக்கலாம். இல்லை நண்பர்களே, தவறு உங்களுடையது அல்ல. ஆனால் தவறு உங்களை சுற்றி பாம்புகளைப் போல பதுங்கி இருக்கும் அந்த நச்சு உறவுகளில் உள்ளது. ஆனால் கவலைப்பட வேண்டாம். இன்று இந்த தந்திரமான உறவினர்கள் மற்றும் அண்டை வீட்டாரிடமிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள உதவும் சாணக்கியரின் பத்து கொள்கைகளை நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த கொள்கைகள் அவர்களின் செல்வாக்கிலிருந்து உங்களை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் இந்த மக்கள் உங்கள் முன் தலைவணங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் அளவுக்கு உங்களை வலிமையாக்கும். எனவே எந்த நேரத்தையும் வீணாக்காமல் தொடங்குவோம். ஆம், இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் உறவினர்கள் அல்லது அண்டை வீட்டாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் அவர்களின் தந்திரங்களுக்கு நீங்கள் இனி பயப்பட மாட்டீர்கள் என்பதை அவர்கள் அறிவார்கள். மேலும் சாணக்கியரின் ஆசிகளை பெற உங்கள் இந்திய நகரத்தை பற்றி கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். யாரை நம்புவது, யாரிடமிருந்து உங்களை தூர விலக்குவது? இன்றைய வீடியோவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததைப் போலவே இன்றைய சமூகத்திலும் பொருத்தமான சாணக்கியரின் அழியாத கொள்கைகளை ஆராய்வோம். உங்கள் மறைக்கப்பட்ட எதிரிகளை எவ்வாறு அடையாளம் காண்பது என்பதை நீங்கள் அறிய விரும்பினால் இந்த வீடியோ உங்களுக்கானது. தொடங்குவோம். சாணக்கியர் சர்வே ஸ்வர்த் பராயணா என்றார். அதாவது ஒவ்வொரு நபரும் முதலில் தங்கள் சொந்த நலன்களைப் பற்றி அக்கறை கொள்கிறார்கள். இது கடுமையாக தோன்றலாம், ஆனால் அது வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மை. நீங்கள் ஒருவரை எவ்வளவு நேசித்தாலும், அவர்களுக்காக நீங்கள் எவ்வளவு தியாகம் செய்தாலும், அவர்களின் சொந்த நன்மையை பொறுத்தவரை அவர்கள் தங்களை பற்றி அல்ல, உங்களை பற்றியே சிந்திக்கிறார்கள். பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள் மற்றும் வாழ்க்கை துணைவர்கள் கூட பெரும்பாலும் தங்கள் சொந்த சுயநலத்திற்காக உறவுகளின் உணர்வை ஒதுக்கி வைக்கிறார்கள். அத்தகைய சூழ்நிலையில் இரத்த உறவுகள் மட்டுமே இவ்வளவு மாற முடியும் என்று கற்பனை செய்து பாருங்கள். எனவே உலகின் பிற பகுதிகளிடமிருந்து நாம் என்ன எதிர்பார்க்க முடியும்? சாணக்கியர் இந்த யதார்த்தத்தை உணர்ந்தார். சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு உறவும் ஒரு பரிவர்த்தனை போன்றது என்று அவர் நம்பினார். நீங்கள் ஒருவருக்கு அன்பு, பணம், மரியாதை அல்லது வசதி ஏதாவது கொடுக்கும் வரை உறவு தொடர்கிறது. நீங்கள் நிறுத்தியவுடன் மற்றவர் விலகிவிடுவார். அதனால் தான் சாணக்கியர் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறார். மக்கள் உங்களை விரும்புவதால் உங்களுடன் இருக்கிறார்கள் என்று ஒருபோதும் கருத வேண்டாம். ஒருவேளை நீங்கள் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதால் அவர்கள் உங்களுடன் இருக்கலாம். இது ஒரு கடுமையான உண்மை. ஆனால் இன்று நீங்கள் இதை புரிந்து கொள்ளவில்லை என்றால் நாளை உங்கள் சொந்தம் என்று கூறிக்கொள்ளும் ஒருவர் உங்கள் முதுகில் குத்துவார். அதற்குள் அது மிகவும் தாமதமாகிவிடும். எனவே உங்களை பாதுகாத்துக் கொள்ள முதலில் உண்மையை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். உலகம் உணர்ச்சிகளில் அல்ல, சுயநலத்தில் இயங்குகிறது. இது சாணக்கியரின் முதல் மற்றும் மிகவும் ஆழமான கொள்கை. உங்கள் முன்னேற்றத்தைக் கண்டு பொறாமைப்படும் முதல் நபர் உங்கள் அண்டை வீட்டார் என்று சாணக்கியர் கூறுகிறார். ஏன்? ஏனென்றால் அவர் ஒவ்வொரு நாளும் உங்களை பார்க்கிறார். அவர் உங்கள் வாழ்க்கை முறை, உடைகள், கார், விருந்தினர்கள் மற்றும் உங்கள் வீட்டிற்கு வரும் மகிழ்ச்சிகளை பார்த்து சிரிக்கலாம். ஆனால் ஒரு நெருப்பு உள்ளே ஆழமாக எரிகிறது. இந்த பொறாமை படிப்படியாக விஷமாக மாறி காலப்போக்கில் உங்களுக்கு எதிராக பரவுகிறது. ஒரு நாள் உங்கள் சொந்த கடின உழைப்பால் நீங்கள் ஒரு புதிய காரை வாங்கியதாக கற்பனை செய்து பாருங்கள். மக்கள் உங்களை வாழ்த்த வருவார்கள். ஆனால் உங்கள் அண்டை வீட்டார் என்ன சொல்வார்கள்? ஆஹா, என்ன ஒரு நல்ல கார்! ஆனால் இப்போதெல்லாம் நீங்கள் அதை இஎம்ஐயில் பெறலாம் என்று கேள்விப்பட்டேன். இது முகமூடி பொறாமை. வெளியில் இனிமையாக இருக்கிறது, ஆனால் உள்ளே கூர்மையானது. சாணக்கியர் இந்த உளவியலை நன்கு புரிந்து கொண்டார். அவரை பொறுத்தவரை உங்களை மிக நெருக்கமாக பார்ப்பவர் உங்கள் ஆழ்ந்த பலவீனங்களை அறிவார் மற்றும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறார். பக்கத்து வீட்டுக்காரர் ஒவ்வொரு சிறிய விஷயத்தையும் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். உங்கள் வீட்டிற்கு எப்போது வண்ணம் தீட்டப்பட்டது? புதிய மொபைல் போன் யார் வாங்கினார்? எந்த உறவினர் வருகிறார்? அவர் இதையெல்லாம் தனது மனதில் திருப்பி ஒப்பிட்டு பொறாமைப்பட்டு வீழ்ச்சிக்காக காத்திருக்கிறார். எனவே சாணக்கியர் அறிவுறுத்துகிறார், உங்கள் அண்டை வீட்டாரை சந்திக்கவும், ஆனால் உங்கள் இதயத்தை திறக்காதீர்கள். புன்னகைக்கவும், ஆனால் உங்கள் ரகசியங்களை சொல்லாதீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்களை நெருக்கமாக பார்ப்பவர் உங்கள் பாதுகாவலராகவோ அல்லது உங்கள் மோசமான எதிரியாகவோ மாறுகிறார். இரத்த உறவுகள் உங்களை ஒருபோதும் காட்டிக் கொடுக்காது என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் சாணக்கியர் முற்றிலும் உடன்படவில்லை. இரத்த உறவுகள் கூட சுயநலம் இருக்கும் வரை மட்டுமே நீடிக்கும் என்று அவர் கூறுகிறார். உறவினர்களின் மிகப்பெரிய பண்பு அவர்களின் இனிமையான நாக்கு. அவர்கள் உங்களை நேருக்கு நேர் புகழ்வார்கள். ஐயோ சகோதரரே, நீங்கள் என்ன முன்னேற்றம் அடைந்துள்ளீர்கள்! நான் உண்மையிலேயே பெருமைப்படுகிறேன். ஆனால் நீங்கள் திரும்பியவுடன் அதே நபர்கள் உங்களுக்கு எதிராக விஷத்தை கக்கத் தொடங்குகிறார்கள். ஆம், உங்களிடம் பணம் இருக்கிறது. ஆனால் பாருங்கள், ஆணவமும் உள்ளே நுழைந்துள்ளது. எதிர்பார்ப்பு அல்லது துன்ப காலங்களில் ஒரு சகோதரர் ஒரு சகோதரர் என்று சாணக்கியர் கூறுகிறார். ஒரு உண்மையான உறவினர் என்பது பிரச்சனையின் போது உங்களுக்கு ஆதரவாக நிற்பவர். மற்ற அனைத்தும் வெறும் பெயரளவு உறவுகள். இப்போதெல்லாம் ஒரு நெருக்கடி ஏற்படும் போதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது அல்லது நான் உதவ விரும்புகிறேன், ஆனால் நான் இன்னும் போராடுகிறேன் என்று கூறும் முதல் நபர். பெரும்பாலும் இந்த உறவுகள் வெறும் சமூக ஆடம்பரமாக மாறும். அனைவரும் திருமணங்கள், திருவிழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்களில் கலந்து கொள்கிறார்கள். ஆனால் உதவி தேவைப்படும் போது தொலைபேசியை எடுப்பது கூட மிகவும் கடினமாக இருக்கும்.
சாணக்கியர் இந்த மனநிலையை வெகு காலத்திற்கு முன்பே அங்கீகரித்தார். உறவுகள் தெய்வீகமாக கருதப்படும் ஒரு மரபில் பெரும்பாலான துரோகங்கள் உறவுகளின் பேரிலும் காணப்படுகின்றன என்று அவர் கூறுகிறார். எனவே கவனமாக இருங்கள். ஒவ்வொரு உறவினரும் உங்களுடையவர் அல்ல. ஒவ்வொரு மாமா அல்லது சகோதரரும் நலம் விரும்புபவர் அல்ல. சில நேரங்களில் மிகப்பெரிய ஆபத்து தங்களை உங்களுடையவர் என்று அழைத்துக் கொள்பவர்களிடமிருந்து வருகிறது. சாணக்கியர் கூறுகிறார், தன்னைத்தானே சார்ந்திருப்பவரே வலிமையானவர். மற்றவர்களின் கருணையில் வாழ்பவர்கள் எப்போதும் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். ஒரு நெருக்கடி வரும்போதெல்லாம் யாராவது நம்மை ஆதரிப்பார்கள் என்று நாம் அடிக்கடி நினைக்கிறோம். ஒரு நண்பர், உறவினர், அண்டை வீட்டார் அல்லது குடும்பம். ஆனால் உண்மையான சோதனை வரும்போது உண்மை வெளிப்படுகிறது. யாரும் வருவதில்லை. இதனால் தான் சாணக்கிய நீதியின் அடிப்படை கொள்கை, யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் எதிர்பார்ப்புகள் மிகப்பெரிய வலியை ஏற்படுத்துகின்றன. உலகம் தங்களுக்காக நிற்பவர்களை மட்டுமே மதிக்கிறது. நீங்கள் மீண்டும் மீண்டும் உதவி கேட்டால் மக்கள் உங்களை ஒரு சுமையாக கருதத் தொடங்குவார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் சொந்த போர்களில் ஈடுபட்டால் அதே மக்கள் உங்களை புகழ்வார்கள். நீங்கள் வெற்றி பெறும் வரை அனைவரும் உங்களுடன் நிற்பது போல் தோன்றும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் விழுந்தவுடன் அனைவரும் மறைந்து விடுவார்கள். சிலர் உங்கள் முதுகுக்கு பின்னால் உங்களை பற்றி மோசமாக பேசத் தொடங்குவார்கள். சாணக்கியர் சுயசார்பு கொள்ள அறிவுறுத்துகிறார். யாரும் உங்களுக்கு தேவையில்லாத அளவுக்கு உங்களை திறமையாக்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சுயசார்பு கொண்டவரை யாராலும் வளைக்க முடியாது. அவர்களை யாராலும் உடைக்க முடியாது. மற்றவர்களிடமிருந்து உதவி பெற்றால் பரவாயில்லை. ஆனால் யாரும் வரமாட்டார்கள் என்பது போல் எப்போதும் திட்டமிடுங்கள். அதனால் உலகம் உங்களை கைவிட்டாலும் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். இதுவே உண்மையான பலம். இது சாணக்கியரின் தன்னம்பிக்கைக்கான மந்திரம். உங்கள் எண்ணங்களை வேறொருவருடன் பகிர்ந்து கொள்வது உங்கள் பலவீனமாக மாறும். ஏனென்றால் வார்த்தைகள் பேசப்பட்டவுடன் அவற்றை திரும்ப பெற முடியாது. மேலும் நோக்கங்கள் விரைவாக மாறக்கூடும் என்று சாணக்கியர் கூறுகிறார். இப்போதெல்லாம் பலர் நான் எதை பற்றி பயப்படுகிறேன், எனக்கு மறைக்க எதுவும் இல்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த சிந்தனையே மிகப்பெரிய தவறாகிறது. நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? உங்கள் இதயத்தின் உணர்வுகளை உங்களுக்கு நெருக்கமான ஒருவருடன் பகிர்ந்து கொள்ளும் போதெல்லாம் சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படுகின்றன. உங்கள் பலவீனங்கள், உங்கள் பிரச்சனைகள், உங்கள் பாதுகாப்பின்மை அனைத்தும் மக்களுக்கு வதந்திகளாக மாறும். சாணக்கியர் கூறுகிறார், ஒரு ஞானி தனது ரகசியங்களை தனக்குள்ளேயே வைத்திருப்பார். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும்? உங்கள் அடுத்த திட்டங்கள் என்ன? இந்த விஷயங்களை மற்றவர் முன்கூட்டியே அறிந்தால் அவர்கள் அவரை கேலி செய்வார்கள் அல்லது அவரை தடுக்க முயற்சிப்பார்கள். சாணக்கியர் மௌனத்தின் சக்தியை மிகவும் மதிக்கிறார். நீங்கள் எவ்வளவு குறைவாக பேசுகிறீர்களோ அவ்வளவு பாதுகாப்பாக இருப்பீர்கள் என்று அவர் நம்புகிறார். ஏனென்றால் உலகம் வார்த்தைகளால் விளையாடுகிறது, உணர்ச்சிகளை உடைக்கிறது, நம்பிக்கையை ஒரு தொழிலாக கருதுகிறது. எனவே உங்கள் உணர்ச்சிகளை நிர்வகிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரிடமும் எல்லாவற்றையும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. சில விஷயங்களை நீங்களே விட்டு விடுவது நல்லது. ஏனென்றால் ஒவ்வொரு சிரிக்கும் முகமும் உண்மையிலேயே உங்களுக்கு நன்றாக சேவை செய்யாது.
சாணக்கியர் கூறுகிறார், நேரம்தான் இறுதி சோதனை. இது உண்மையில் உங்களுடையது யார் யார் வெறும் பாசாங்கு செய்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது. வாழ்க்கையில் பல உறவுகள் வெளியில் வலுவாக தோன்றினாலும் உள்ளே வெற்றுத்தனமாக இருக்கும். உங்களுடன் சிரிக்கவும், உங்களுடன் சாப்பிடவும், உங்கள் நல்வாழ்வை பற்றி கேட்கவும் உங்களை சுற்றி பலர் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் உங்கள் துக்கங்களில் உங்களை உண்மையிலேயே ஆதரிப்பார்களா? சாணக்கியர் ஒரு ஆழமான கருத்தை முன்வைக்கிறார். உங்களிடம் எதுவும் இல்லாத போது உங்களிடம் இருப்பது உங்களுடையது. பணம், அதிகாரம், அந்தஸ்து இருக்கும் வரை போலி உறவுகள் கூட உண்மையானதாக தோன்றும். ஆனால் காலம் மோசமாகும் போது முகமூடிகள் கழன்று உண்மையான முகங்கள் வெளிப்படும். நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது உங்களை யார் ஆதரிப்பார்கள்? நீங்கள் சிக்கலில் இருக்கும்போது யார் உங்களை அழைப்பார்கள்? நீங்கள் கேட்காமல் யார் உதவுவார்கள்? இதுதான் உண்மையான உறவுகளின் அடையாளம். மீதமுள்ளவர்கள் புகைப்படங்களுக்காக வரும், இனிப்புகளை வழங்கும், உங்கள் முதுகுக்கு பின்னால் வதந்திகளை பரப்பும் சடங்குவாதிகள். சாணக்கியர் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறார். உறவுகள் இரத்தத்தால் அல்ல, நடத்தையால் கட்டமைக்கப்படுகின்றன. மேலும் உண்மையான நடத்தை காலப்போக்கில் மட்டுமே வெளிப்படும். எனவே யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். உறவுகளுக்கு நேரம் கொடுங்கள், அவற்றை சோதிக்கவும் மதிப்பீடு செய்யவும். ஏனென்றால் நீங்கள் முன்கூட்டியே காதலித்தால் அவை பின்னர் உங்கள் இதயத்தை உடைப்பதாக மாறக்கூடும். சாணக்கியரின் கொள்கைகள் வெறும் ஞானம் மட்டுமல்ல, வாழ்க்கையின் ஒவ்வொரு போராட்டத்தையும் வெல்வதற்கான ஒரு உத்தி. உறவினர்கள், அண்டை வீட்டார் மற்றும் நண்பர்கள் ஒருபோதும் உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல என்றால் நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தமல்ல. ஞானம், எச்சரிக்கை மற்றும் தன்னம்பிக்கையுடன் நீங்கள் ஒவ்வொரு சவாலையும் எதிர்கொள்ள முடியும் என்று சாணக்கியர் கூறுகிறார். முதல் படி உங்களை நம்புவது. நீங்கள் உங்கள் பலங்களை அடையாளம் கண்டு உங்கள் படிகளை வலுப்படுத்த வேண்டும். மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கையையும் நம்புவதற்கு பதிலாக உங்கள் கடின உழைப்பு மற்றும் புத்திசாலித்தனத்தை நம்புங்கள். தனியாக நடப்பது கடினம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இது உங்கள் மிகப்பெரிய பலமாக மாறும். இரண்டாவதாக, உங்கள் எண்ணங்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ளாதீர்கள். சாணக்கியர் கூறுகிறார், ரகசியங்களும் ரகசியங்களும் பாதுகாப்பாக வைக்கப்பட வேண்டும். அப்போதுதான் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். எனவே உங்கள் திட்டங்கள், உங்கள் இலக்குகள் மற்றும் உங்கள் பலவீனங்களை நீங்களே வைத்திருங்கள். மூன்றாவதாக, எச்சரிக்கையுடன் உறவுகளை உருவாக்குங்கள். அனைவரையும் நம்பாதீர்கள். நேரம் மற்றும் நடத்தையுடன் உறவுகளை சோதிக்கவும். கடினமான காலங்களில் உங்களுடன் நிற்பவர்கள் மட்டுமே உங்களுடையவர்கள். மீதமுள்ளவர்கள் பேரளவில் மட்டுமே உங்களுடையவர்கள். நான்காவது, மிக முக்கியமாக, தன்னம்பிக்கையுடன் இருங்கள். மற்றவர்களிடமிருந்து உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையை விட்டுவிடுங்கள். உங்கள் சொந்த காலில் நிற்க பழகுங்கள். சாணக்கியர் கூறுகிறார், தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்கள் மட்டுமே உண்மையிலேயே உங்களுடையவர்கள். வெற்றியாளர்தான் வெற்றியாளர். இறுதியில் இந்த உலகம் சுயநலத்தால் இயக்கப்படுகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் உங்கள் சுயநலத்தை கட்டுப்படுத்தலாம்.
சாணக்கியரின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்வதன் மூலம் உங்களை வலிமையாகவும் ஞானமாகவும் வெற்றியாளராகவும் மாற்றிக்கொள்ளலாம். எனவே இப்பொழுது உங்களை பற்றி யோசித்து பாருங்கள். தேவைப்படும் நேரங்களில் மட்டுமே உங்களை நினைவில் வைத்திருக்கும் உறவுகளை நீங்கள் இன்னும் நம்புவீர்களா? உங்கள் வழியில் மறைந்து உங்கள் வெற்றியைக் கண்டு பொறாமைப்படும் அண்டை வீட்டாரையும் உறவினர்களையும் உங்கள் சொந்தக்காரர்களாக கருதுவீர்களா? இப்போது மௌனத்தை கலைக்க வேண்டிய நேரம் இது. அமைதியாக செயல்படாமல் ஞானியாக மாற வேண்டிய நேரம் இது. சாணக்கியர் கூறுகிறார், வார்த்தைகளால் அல்ல, உத்தியுடன் பதிலளிக்கவும். உணர்ச்சிகளால் அல்ல, விவேகத்துடன் செயல்படுங்கள். உலகை மாற்றுவது கடினம், ஆனால் உங்களை வலுப்படுத்துவது உங்கள் கைகளில் உள்ளது. உங்கள் முடிவுகளில் நிலையாக இருங்கள். அந்த பாதை தனிமையாக இருந்தாலும் உங்கள் சொந்த பாதையை தேர்ந்தெடுங்கள். ஏனென்றால் நினைவில் கொள்ளுங்கள், வித்தியாசமாக சிந்திப்பவர்தான் வித்தியாசமாக சிந்திப்பவர்தான் ஒரு நாள் வரலாற்றை உருவாக்குகிறார். இன்றைய வார்த்தைகள் உங்கள் இதயத்தை தொட்டால் உங்களை உங்கள் சொந்தம் என்று அழைப்பவர்களை மட்டுமல்ல, இப்பொழுது உங்களை நம்புவீர்கள் என்று உங்களுக்கு நீங்களே உறுதியளிக்கவும். நண்பர்களே, இந்த சாணக்கிய பழமொழிகள் உறவினர்கள் மற்றும் அண்டை வீட்டாரின் நச்சு நடத்தைகளை தவிர்க்க விழிப்புணர்வு, தன்னம்பிக்கை மற்றும் புரிதல் அவசியம் என்பதை நமக்கு கற்பிக்கின்றன. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை பாதுகாக்கவும், உங்கள் சொந்த பலங்களை நம்புங்கள். உங்களுக்கு எதிராக விஷத்தை பரப்புபவர்களிடமிருந்து உங்களை விலக்கி வைக்கவும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை பகிரவும், கருத்துக்களில் நீங்கள் எங்கிருக்கிறீர்கள் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். சாணக்கியரின் ஆசிகள் உங்களுடன் இருக்கட்டும்.